சோதனைகளைக் கண்டு சித்தம் கலங்கிடவில்லை. வளங்கள் வரப்பெற்றால் வழிமாறிவிடவில்லை. வறுமை அவர்களை திசை திருப்பவில்லை. செல்வம் அவர்களை சீர்குலைக்கவில்லை. வியாபாரம் அவர்களை மடைமாற்றிவிடவில்லை. தமக்கு வலிமை இருக்கிறது என்பதற்காக பிறரை இழிவாக பார்க்கவில்லை. பூமியில் குழப்பம் செய்திடவோ ஆதிக்கம் செலுத்திடவோ விரும்பவில்லை. மனிதர்கள் அனைவருக்கும் நீதி செலுத்தினார்கள். தமக்கோ தம் பெற்றோருக்கோ உறவினர்களுக்கோ எதிராக இருப்பினும் கூட அல்லாஹ்வுக்காக நீதியை நிலைநாட்டினார்கள். இந்த நீள்நிலத்தின் பல்வேறு பாகங்களும் இவர்களின் கீழ் வந்தபோது மனித குலத்தின் பாதுகாவலர்களாக, உலகையே காப்பவர்களாக, இறை மார்க்கத்தை நோக்கி எல்லோரையும் அன்பாக அழைப்பவர்களாக மாறினார்கள். இறைத்தூதர் அவர்கள் தமது தூதுப்பணியை நிறைவாகச் செய்துவிட்ட திருப்தியோடு அந்த மக்கள் மீதான நல்ல அபிப்பிராயத்தோடு தான் இந்த உலகை விட்டு பிரிந்தார்கள். அப்படி பிரிந்து சென்றபோது தமது பணிகளையெல்லாம் அந்த மக்களிடம் தான் ஒப்படைத்து விட்டுச் சென்றார்கள். யார் அவர்கள்? அவர்கள் தான் இலட்சிய முஸ்லிம்கள், சத்திய சஹாபாக்கள். இறைவன் அவர்கள் தியாகங்களை நினைவு கூறும் மக்களாக நம்மை ஆக்கிடுவானாக.